ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கேயம் ரோடு பத்மினி கார்டனில் ஒரு சூப்பரான ரோபோ எக்ஸ்போ போட்டிருக்காங்க. அங்கே அனிமல் ரோபோட்டிக் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த எக்ஸ்போக்கு தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தயாரா? சரி வாங்க, அப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பூர்ல இருந்துட்டு நீங்கள் இன்னும் இந்த எக்ஸ்போக்கு போகலை அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். வேறு லெவலில் இருந்துச்சு. லீவ் டேஸில் உங்களுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் அவங்களையும் சூப்பராக என்ஜாய் பண்ண வைங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு செல்வம் ஒண்ணு போதுமா? 100 சென்ட்.
இந்த பொருட்காட்சியில் குழந்தைங்க விளையாடுற எல்லா விளையாட்டு, அப்புறம் என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி தான் வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மற்ற பக்கம்னா பரவாயில்ல, நம்ம திருப்பூருக்கே வந்துருச்சு, நம்ம இன்னும் பார்க்கலனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சடனாக பிளான் போட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். போக போகவே தம்பி எப்பயும் போல் எங்கேயாவது போனோம் அப்படின்னா தூங்குவார்ல, அதே மாதிரி வண்டியில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி எக்ஸ்போக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் எழுப்பிக்கலாம், இப்போ எழுப்புனோம்னா அழுவார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அமைதியாக விட்டாச்சு. நீங்கள் நார்மலாக நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 4:30க்கெலாம் கிளம்பி அந்த காங்கேயம் ரோட்டில் இருக்க பத்மினி கார்டனுக்கு போயிருங்க. ஏன் அப்படின்னா 4:30க்கெலாம் ஓப்பன் ஆயிடுது. கிட்டத்தட்ட 10 மணிக்கு தான் அவங்க வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. நாங்கள் பிளான் போட்டதே 5:30 கிட்ட தான் பிளான் போட்டு சரி சடனாக போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவும் எடுத்தாச்சு. முடிவு எடுத்துகிட்டு 7 மணி கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் இங்கே வர்றதுக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எல்லா இடத்தையுமே மோஸ்ட்லி நாங்கள் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் முன்னாலே போயிருந்தோம் அப்படின்னா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக பொறுமையாக பார்த்துட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருந்திருந்துருக்கலாம். நாங்கள் போன டைமுமே அவ்வளோ கூட்டம், பைக் நிறுத்துறதுக்கு கூட இடம் இல்லை, அவ்வளோ அளவு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இது ரோபோட்டிக் எக்ஸ்போ அப்படிங்கிறதுனால முன்னாலே ஒரு ஈகிள் வந்து தலையை அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டுற மாதிரி ரோபோ செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதான் அதோட என்ட்ரன்ஸு. நீங்கள் இந்த எக்ஸ்போக்கு போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஜிபேயில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே போனால் தனியாக அதுக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. எந்த ஒரு விளையாட்டுக்காகட்டும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து கேஷ் தான் கேட்குறாங்க, ஜிபே வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்போக்குள்ளே போகிறதுக்கு ரொம்பலாம் சார்ஜ் பண்ணல, ஒரு ஆளுக்கு 80 ரூபா தான். நாங்கள் அப்படியே டிக்கெட்லாம் வாங்கிட்டு உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் வெளியே பூ இருந்துச்சா பூவெலாம் வாங்கி வச்சுட்டு உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. இந்த ஒத்தையடி பாதெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாகவே கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களை எந்த அனிமல் welcome பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு எக்ஸ்போ 1 இயருக்கு எப்படியாவது வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி எக்ஸ்போவில் எதுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பட்டு, இங்க பாரு தம்பி, பட்டுமா, பட்டு பட்டு, இங்க பாரு பட்டு, இங்க ஜிராஃபி இங்க பாரு.
பட்டுமா இங்க பாருமா. பட்டுமா.
அதுதான் தூங்குறது.
இங்க வருமா? இங்க வருமா? ஏ.
எப்படி பாக்குறான்? எங்கடா வந்திருக்கோம்?
இங்க வருமா?
ஏ தங்கம்ல எங்க வந்திருக்கோண்டி? பாப்பா எங்க நீ? அண்ணா ஆரம்பிச்சிட்டாரு.
இங்க வருமா? ஏ, இங்க பாரு.
முடியெல்லாம் ஒரிஜினல் முடி மாதிரியே.
இங்க பாரு.
அங்க ஜிராஃபி வேற இருக்கா? இதுகிட்ட இன்னும் போட்டோ எடுக்கலாம். நீ என்னது? நீ யானையா? இங்க பாரு யானை. இல்ல போ, உன்னையும் தம்பி எடுப்போம். சிங்கத்துக்கிட்ட இருக்கீங்களே. இங்க பாரு பட்டு, இங்க பாரு. அவன் மும்மரமா பாக்குறான். இங்க பாரு பட்டுமா, இது என்னமா? அதான் தெரியல. கரடியா நீ? ஆண் சிங்கத்தை மட்டும் எப்படி பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே உள்ளே என்டர் ஆன உடனேவே ஜீப்ரா, ஜிராஃபி, சிங்கம், யானை அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் கரடி, பெண் சிங்கம்லாம் இந்த சைடு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து டைனோசர் இருந்துச்சு, பெரிய கொரில்லா இருந்துச்சு, அதெல்லாம் இருந்துச்சு. பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு.
பட்டுமா?
பட் இங்கே பாரு உங்க அப்பா. அம்மாடி, அப்படியே உன்ன மாதிரியே இருக்குதுடா அம்மா.
வீடியோ லைவா?
எஸ் எஸ், வாங்கிட்டு வாங்கிட்டு வா, இங்க வா, இங்க வா. வீடியோ தான். போட்டோ எடுக்கிறீங்களா? போட்டோ எடுக்கவா?
அது
அம்மாடி, இது என்னது? அம்மாடி, இங்க பாருமா.
ஓகே, ஒரு அடி அடிச்சா என்ன ஆகும்? உடஞ்சிருப்பியோ?
தமிழ்நாட்டின் ம. க. மு. உடன்பிறப்பு மு. க. ஸ்டாலின்.
பேசுமா.
ஐயோ, இந்த எங்க எஸ்கேப் ஆகுறியே வேகமா.
ஏங்க பேசுற பேசிட்டு வா. பேசுனது பேசுனது வா.
அது வரணும். இந்த ரோபோ ரொம்ப போலவா.
வணக்கம், எப்படி உதவலாம்?
ஐயோ,
நான் பேசுறேன். பேசுமா. ஹாய் சொல்லு. ஹலோ ஹலோ சொல்லு. திவ்யா நீ பேசுற மாண்டி.
ஹலோ, எப்படி இருக்கிறீர்கள்? நான் அக்யூபாட், உங்களுடன் பேசுவதற்கு மகிழ்ச்சி.
பேசுமா.
பேசு பாப்பா.
எப்படி இருந்தீங்க? ஹலோ.
இங்க பாரு, இங்க எத்தனை இருக்குன்னு. பாத்துமா பாத்துமா.
அங்க என்ன வீடியோ வீடியோலாம் பயங்கரமா போயிருக்கு.
ஃபேஸ் ரியாக்ஷன் ரோபோட்டான். ஏ யானை கிட்ட பாருமா, இங்க ஏதோ பேசுறாங்க பாரு.
ஹலோ, எப்படி உங்களுக்கு உதவலாம்?
இது 3D printing machine தான். இந்த மிஷின் வச்சு இந்த மாடல்ஸ் எல்லாமே இந்த எவ்வளோ வரும்? ரேட்டு
நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்களை சந்தோஷமாக மற்றும் பாத்திரமாக வைத்துக் கொள்வது முக்கியம்.
அழகா இருக்கு.
சுய பராமரிப்பு செயல்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் உங்களை புத்துணர்ச்சி பெறலாம் மற்றும் உங்களை மகிழ்ச்சியாகவும்.
வாங்கண்ணா பாப்பா, இங்க வாமா, உட்கார வை, போட்டோ எடுக்கலாம்.
தண்ணியில விழுகுதுமா குளிக்கிறியா? இரு இரு, இதுல ஒரு போட்டோ எடுத்து அங்க போலாம்.
பட்டு இங்க பாரு. பட்டு அவன் பார்க்க மாட்டானே. இங்க பாரு. ஆ ஆ எடுத்தாச்சு.
ஏய், நீ பிடிச்சிக்கடே. அப்படி எப்படி லைவாக போட்டுக்கிறது? இங்கே இருமா.
இங்க பாரு. வா, அங்கிட்டு போங்க வா. கண்காட்சியில இருக்கோம், கண்காட்சியில. எவ்வளவு பெரிய ஃபிஷ்ல எப்படி கொன்னுச்சு. இங்க வந்து பாரு, பாரு பாப்பா, பாரு மீன் பாருமா. போலாமா? இந்தா அங்க போயிட்டாங்க. ஆ, அந்த இந்த அப்படி பிடிங்கண்ணா.
என்ன பண்றது? இது பண்றதா?
பாப்பு இங்க பாருமா.
ஜூம் பண்ணாலும் எடுங்க, என்ன?
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேன். ம். அம்மா, இது சூப்பரா இருக்கும்ல. நீ சமையல் அண்ணி இந்தாங்க.
ஐயோ,
இனிமேல் தான் வேலையே இருக்கு. போலாம்.
கடையில் இருக்கா?
இனிமேல் தான் கடை வீதியே இருக்கு.
கிளம்பலாம் கிளம்பலாம்.
இருக்கு. அங்க பாரு, அங்க பாரு. பால் கேமு.
ஒரு ரூபா செலவு இல்லாமல் போயிட்டு இருக்கு. அவ்வளோதான்.
அம்மாடி அம்மாடி, பார்க்க பார்க்க எல்லாமே ஆசையாக தானே இருக்கு. இன்னும் கூட வேற ஒன்று கொடுத்தாங்க. நெயில் பாலிஷ்லாம் பாருங்க. நான் வேற அடிக்கவே இல்லை. தம்பி இங்கே ஏதோ கரு கரு ஒன்று இருக்குது, அதை பார்க்கலாம்.
தேன் நெல்லிக்காய். இது என்னது? தேன் நெல்லிக்காவா?
அது மலை நெல்லிக்காய்.
அண்ணா இது என்னதுண்ணா?
மாங்காய் ஊறுகாய்.
கொஞ்சம் கொடுங்க. இப்படி போடு.
எதுனி அதுவா? அங்க இருக்குது பாருங்க, கத்திரிக்காய் ஊறுகாயா அது. அம்மி இந்தாங்க.
பாவக்காவா?
ஏன் பிடிக்கவே?
எனக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு காக்கா கிலோ கொடுங்க.
ம், இந்த நெல்லிக்காய் அங்க இருக்கிறது.
வீட்டில் போய் சாப்பிட்டு
அவருக்கு காலியா இருக்கிறது ஃபுல்லாவே எல்லாம் இந்த மாதிரி டேஸ்ட் பார்த்ததான்.
டிஷ்யூ கூட கொடுக்கல.
ம், மாலை சாம்பிள்லாம் ஸ்நாக்ஸ் இந்தா பார்த்துட்டு போறாங்க பாருங்க. அதுக்காக அது நான் அதுவும் ஒரு தனி இதுதான் இல்ல.
ஜாலியா இருக்கும்.
ஊறுகாய் இதெல்லாம் என்னது நீ? 90s kit முட்டாயாம். என்னென்ன மிட்டாய்? அந்த கடை ஸ்டார்லாம் இருக்கு பாருங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா தொப்பிலாம் இந்த சேர்லாம் அழகா இருக்குதுல்ல நீ?
இது ஒரிஜினல் ஊட்டி.
ஏதோ பொரிச்சிட்டு இருக்காங்க. எந்த வளையல் எடுத்தாலும் 100 ரூபாயாம். இந்தா இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ரெயின்போல பேங்கிள் தான் இப்போ ட்ரெண்டிங்காக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வளையல்லாம் பரவாயில்ல, 100 ரூவாண்ணா. கடைசியில் எச்சா சொல்லிட போகிறாங்க அங்கே, அதனால தான் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இவ்வளோ வளையல் 100 ரூவா தான், பரவாயில்ல. ஆனால் சின்ன சைஸாக இருக்கும், பாப்பா கூட எடுக்கலாம்.
இந்த வீடியோவோட கண்டினியூ வீடியோ பார்ட் 2வாக போடுறேன். ஸ்டே டியூனாக இருங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு அந்த வீடியோ விலாக்.